நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே சிபிஎம்மிலிருந்து திரு கனகராஜ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களுடைய இந்த முகநூல் பதிவு வந்து இப்போ பெரிய வைரலாக போயிட்டுருக்கு. இந்த கோவையில் நடந்த இந்த சந்திப்பு, அதாவது நிதியமைச்சரும் அது இல்லாமல் வணிகர்கள், இந்த சந்திப்பை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது ஒரு கண் துடைப்பு. எப்பெல்லாம் அவங்களுக்கு சி பாஜகவினுடைய ஒரு ஆதார தளமாக நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு அல்லது ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பின்னால் மிகப்பெரிய ஆதரவு தளமாக இருந்தது சிறு குறு உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள் தான் இந்தியா முழுவதும் ஒரு பெரிய அங்கே. அதனால் அதில் இந்த தடவை வந்து ஒரு பெரிய அரிமானம் ஏற்பட்டிருக்கு அவங்களுடைய ஆதரவு தளத்தில்.
ஓகே
அதாவது நான் சொல்கிறது இதெல்லாம் இந்துத்துவாவை ஆதரிக்கிறவங்கன்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே
பட் பாஜக அதனுடைய கொள்கைகள் நமக்கு ஒரு பெரிய அளவுக்கு உதவும் என்று நினைச்சாங்க. இது மாதிரியான கூட்டங்களை நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னாலேயும் நடத்தினாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாலேயும் நடத்தினாங்க. குறிப்பாக வேறு மாவட்டங்கள் நடத்தலை, ஸ்ட்ரைட்டாக அவங்க நடத்துனது கோவை, Tiruppur தான்.
okay
இதே போல் கடந்த காலத்தில் பியூஷ் கோயலும் அங்கே வந்து கூட்டம்லாம் நடத்தியிருக்கார். வெற்றி பெற்ற பிறகு இவங்க இவர் வந்து அந்த கோவை, திருப்பூர் ரெண்டு மாவட்டத்துக்கும் வந்து பேசினாங்க. அப்போ இவங்க வந்து காமர்ஸ் மினிஸ்டராக இருந்தாங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இல்லை.
ஓகே
ஆனால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்போம்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வர அப்படி எதையெல்லாம் பண்ணலை. இன்ஃபேக்ட் திருப்பூர்காரங்க திரும்ப போகும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு முறை என்ன திருப்பூர்காரங்க எல்லா நேரமும் வரும்போது பிச்சை பாத்திரத்தோடையே வர்றீங்க, பேக்கிங் பவுல் அவங்க சொன்ன வார்த்தை.
ஓ
ஸோ அதுக்கு பின்னால் அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க.
ஓகே
அதனால் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பின்னால் சிறு குறு உற்பத்தியாளர்களை சந்திப்பது என்கிற ஒரு முடிவுக்கு வந்து சந்திக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் என்னென்னா, ஒரு ஆறு கோடியே முப்பது லட்சம் சிறு குறு நடுத்தர தொழில்கள் அதில் இருந்தவங்க, அதில் ஒரு ஆளை வேலைக்கு வச்சுருக்கவங்க, ரெண்டாவதுல வேலைக்கு வச்சுருக்கவங்க, அப்படி அதில் தொடங்கி நடுத்தர உற்பத்தியாளர்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. அதில் ஒரு பகுதியாக அவங்க மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க ஒன்றும் இவங்க பிரச்சனையை நீங்களும் நானும் சொல்லி அவங்களுக்கு தெரியணும்.
ம்
ஏராளமான நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்களும் நானும் கற்றுக்கணுன்னா பேப்பர் முழுவதையும் படிக்கணும். அவங்களுக்கு அதில் எது க்ரக்ஸ், எது க்ரீம் என்பதெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்க.
அப்புறம் ரிப்போர்ட்ஸ் இருக்குது, எக்ஸ்பர்ட் அவங்க கையில் இருக்காங்க. எனவே இவங்களுடைய பிரச்சனையை அவங்க வந்து கேட்குறதுக்கு என்ன இருக்குது, அதெல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக சார். அந்த கூட்டத்தில் அவர் வந்து ஒரு உணவகத்தினுடைய உரிமையாளர், அவர் பேசுகிறாரு. கூடியிருக்கிறவங்களாம் கைத்தட்டி சிரித்து ரசிக்கிற இந்த போக்கை நம்ம எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, அதுதான் அவங்களுக்கு வந்து பல நேரங்களில் எப்படி இருக்கும்னா, ஒரு பொது புத்தி எப்படி இருக்கும்னா, இவ்வளோ பெரிய ஆளை இவ்வளோ பெரிய பொது இடத்துல இவர் கேள்வி கேட்டார் அப்படின்ட்டு இருக்கும். அப்புறம் அது இன்னொரு வகையில் எதை பிரதிபலிக்குது அப்படின்னு சொன்னால், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நிறையா அவங்க வந்து எஸ்பெஷலி இந்த ஜிஎஸ்டியை ஒட்டி தாங்கள் பாதிக்கப்படுகிறோம் என்கிற உணர்வை அவர் சொன்னாருன்னு நினச்சி அவங்க எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அவர் அப்படி சொல்லலை அப்படிங்கிறது தான் என்னோடய அபிப்பிராயம். அவர் பேச்சிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அதை ரொம்ப கேஷுவலாக சொல்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பட்டிமன்றங்களில் ரொம்ப சீரியஸான தலைப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் கிண்டலும் கேலியும் நக்கலுமாக அந்த பிரச்சனையின் மையத்துக்கு போகாமலே அவங்களால பேச முடியும். ஆக்சுவலாக இந்த பேச்சை நான் அப்படி தான் பார்க்குறேன். நீங்கள் வந்து ஜிஎஸ்டி அதிகமாக கம்மியாக அதை பற்றி அவர் ஏதாவது சொன்னாரா? அவர் எதுவுமே சொல்லலை. ஆனால் அவர் பாதிக்கப்படுகிற ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டார். ஒரு நாளைக்கு வந்து தங்கி இருக்கிறாங்க, அடிஷ்னல் பெட்டு போட்டோம், ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு லாட்ஜுக்கு செலவாகுது அப்படின்னா அதை வருஷம் முழுவதும் போடுறீங்களே, அது தப்புன்னார். ஆனால் அடுத்த விஷயத்துக்கு இங்கே வரும்போது அவர் என்ன சொல்கிறாரு, கம்ப்யூட்டர்லாம் ஒன்றும் குழம்பாது. கம் அது என்ன, நீங்கள் ஒவ்வொரு தடவையும் உட்காந்தா கால்குலேட் பண்ண போகிறது, வடைன்னு போட்டால் வடைக்கு ஜிஎஸ்டி என்னன்னு அது கண்டுபிடிச்சிடும். பண்பட்ட ஜாம்னா அதுக்கு என்ன ஜிஎஸ்டின்னு அதுக்கிட்ட ஃபீட் பண்ணி வச்சுருக்கு. ஒரே குடும்பத்தில் ஒரு வடை, ஒரு காரம், ஒரு காஃபி சாப்பிட்டாங்கன்னா அதுக்கான ஜிஎஸ்டி என்னன்னு கால்குலேட் பண்ணி வந்துடும். இப்போ உட்காந்து அதை ஒவ்வொரு தடவையும் குழப்பத்துக்கு யாராவது உட்காந்து பதில் சொல்லிகிட்டு இருக்காங்களா? இல்லை. அப்போது இவர் சொல்கிறது அது உண்மை கிடையாது. அந்த அந்த போர்ஷன் எங்கள் கம்ப்யூட்டரே குழம்பி போகுது அப்படிங்கிறது ஒரு நக நகைப்புக்காக, ஒரு நகைச்சுவைக்காக சொல்லப்பட்ட விஷயம். ஆனால் அடுத்து சொல்கிறது சம்திங் டேஞ்சரஸ். அதில் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வேணால் கூட கூட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். நாளைக்கு நிர்மலா சீதாராமன் இதை நான் தமிழ்நாட்டுக்கு போனேன், அது வந்து யூனிஃபார்மாக இருக்கணும்னு சொன்னாங்க, கூட வச்சுக்கிறது கூட பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்கன்னு அவங்க இன்டர்பிரட் பண்ணால் நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இது ரொம்ப ரொம்ப இன்சென்சிட்டிவான பேச்சு. அதுக்கு உரிய முறையில் ரியாக்ஷன் வராத அளவுக்கு ரொம்ப சுகர் கோட்டட். நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு அது என்னது ஆ அது அது கூட சரியானது கிடையாது.
மருந்த தேன்ல
அது கூட ஒரு நல்லதை செய்கிறதுக்காக மேலே நீங்கள் பண்ணுறீங்க, இது மோசமானதை செய்கிறதுக்காக கொடுக்குறது. உதாரணமாக சிகரெட்டில் கஞ்சா வச்சு கொடுக்குறது மாதிரி அப்படித்தான் சொல்லணும். இது நியாயமே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், அரிசிக்கும் கோதுமைக்கும் ஐந்து சதவீத வரி என்பது பிரிட்டிஷ்காரங்காலத்தில் இருந்தது.
ம்.
நீங்கள் இன்றைக்கி அதை விதி விதி அந்த அதை விதிச்சிட்டு இருக்காங்க, அதை ஏமாற்றிட்டு இருக்காங்க. பாஜகக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை லூஸில் விற்கிறதுக்கு தான், லூஸில் விற்கிறதுக்கு இல்லை, பிராண்டடாக இருந்தால் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
பிராண்ட்.
நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கடையிலையும் போய் இது லூ இப்போ பிராண்டட்னா நீங்கள் இருபத்தஞ்சி கிலோ அரிசி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தாறு கிலோ அரிசி இருக்குது, ஐம்பது கிலோ அரிசி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஐம்பது கிலோன்னு எடுக்க மாட்டீங்க.
ம்.
ஆனால் எடுத்துகிட்டு வந்தவர் பிராண்டடை தான் எடுத்து வருவார்.
ம்.
அவர் ஒவ்வொரு கிலோவாக தான் உங்களுக்கு போடுவார்.
ம். ம். ம்.
அப்போ என்ன ஆகும், அஞ்சு சதவீதம் இருக்கும். இது கோதுமைக்கும் பொருந்தும், இதுக்கும் பொருந்தும்.
ம்.
ஆனால் அல்டிமேட்டாக வியாபாரிகளுக்கு ஜிஎஸ்டி சில விஷயங்களில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜிஎஸ்டி அதிகமானதுனால வாங்குகிறவர்களுடைய எண்ணிக்கை குறையா இருக்குது சில விஷயங்கள்லாம் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க.
ம்.
ஆனால் அடிப்படையில் ஜிஎஸ்டியில் அவர் சொல்கிற அந்த இன்புட் எடுக்கிறது போகிறதுல சில பிரச்சனைகள் இருக்குது, அது நிர்வாகம் சார்ந்த பிரச்சனைகள்.
ம்.
ஆனால் உண்மையிலே ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அது விதிக்கப்படுகிற விகிதம்.
ம்.
நீங்கள் இதோட இதை இதை எதோட சேர்த்து பார்க்கலான்னா இந்த கவர்மெண்ட்டினுடைய பாலிசியோடு சேர்த்து பார்க்கலாம். ஒரு காலத்தில் நீங்கள் வந்து ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னால் எப்படி இருந்ததுன்னா,
ம். ம்.
அதாவது ரெண்டு விதமாக இந்தியாவில் வந்து ஒன்று மறைமுக வரிகள், இன்னொன்று நேரடி வரிகள்.
ம்.
மறைமுக வரி என்பது தான் நீங்களும் நானும் கட்டுறது. இப்போ நேரடி வரி வந்து வருஷ கடைசியில் கட்டுவாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த மறைமுக வரி என்ன, நீங்கள் இப்போ போய் ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா அதுக்கான பைசாவை இப்போயே கொடுத்துருவீங்க.
ம்.
அப்புறம் இதை வாங்குகிறேன் எனக்கு உடம்புக்கு சரியில்லைன்னா நீங்கள் குறைச்சி கொடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் நேரடி வரியில் அதெல்லாம் பண்ண முடியும்.
ம்.
அப்படி இருந்ததில் அதில் கூட என்ன இருந்தது அப்படின்னு சொன்னால், நேரடி வரி ரெண்டில் ரெண்டு விதமாக இருக்குது. இப்போ கார்ப்பரேட் டேக்ஸ் அதிகமாக இருந்தது,
ஓகே. ம்.
பர்சனல் இன்கம் டேக்ஸ் கம்மியாக இருந்தது.
ம்.
இப்போ பர்சனல் இன்கம் டேக்ஸ் அதிகமாகிடுச்சு, கார்ப்பரேட் டேக்ஸ் கம்மியாயிடுச்சு.
ம். ம்.
அதே போல் நேரடி வரி மறைமுக வரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மறைமுக வரி தான் அதிகமாகிடுச்சு.
ம். ம்.
இந்த மறைமுக வரியிலேயும் இப்போ என்ன இருக்குன்னா, கீழே இருக்கிற ஐம்பது சதவீதம் பேர் தான் அறுபத்தி நான்கு சதவீதமான வரியை கட்டுறாங்க.
ம். ம்.
மேலே இருக்க ஐம்பது சதவீதம் வெறும் முப்ப சாரி நாற்பத்தி ஆறு சாரி அறுபத்தி நாலு போச்சுன்னா முப்பத்தாறு முப்பத்தாறு சதவீதம் தான் கட்டுறாங்க.
முப்பத்து. ம்.
எனவே சாதாரண மக்களை சுரண்டுவார்.
ம்.
பெரிய அளவுக்கு வரி போடுறதுக்கு பதிலாக எதுக்கு ஒருத்தர்கிட்ட போய் ஒரு கோடி கட்டணும்னு சொல்கிறது?
ம். ம்.
இப்போ அரிசியில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியா முழுவதும் ஒரு குடும்பத்தில் ஒரு நாளைக்கு ஒரு கிலோ வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அரிசியோ கோதுமையோ, முப்பது கோடி குடும்பம்.
ம்.
எவ்வளவு தொகை? ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டு ரூபா ஐம்பது பைசா
ஜிஎஸ்டி ம்
ஜிஎஸ்டி ஒரு கிலோவுக்கு. எவ்வளவு பெரிய தொகை. அதனால் நேற்று நடந்தது அது ஆக்சுவலாக ஜிஎஸ்டியை டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக இல்லை. ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய இப்போ அதில் கூட அவர் சொன்னதில் ஏதாவது உண்மை இருக்கா? நீங்கள் எந்த கடையிலையாவது போய் பாருங்கள், கம்ப்யூட்டர் குழம்பி நிற்கிதா, போட முடியாமல் நிற்கிதா?
ம் ம்
அது ஃபீட் பண்ணுது இல்லையா? அதில் ஏதோ ஒரு பிரச்சனை மாதிரி சொல்கிறாரு. அவங்க வந்தாங்க, இதுக்கு ஏன் அப்படி போட்டாங்க, அதெல்லாம் வந்து என்னென்னா நிர்வாகம்னே கிடையாது.
நிர்வாக
அவங்க அது ஒரு ஜோக் அடிக்கிற ஏற்பாடு.
ம் இது bjp யோட ஏற்பாடா சார்?
bjp யோட ஏற்பாடான்னு எனக்கு தெரியல. அவர் எதையும் அவங்கக்கிட்ட போய் bjp யை கிரிட்டிசைஸ் பண்ணுறது மாதிரி எதுவும் பேசலை என்பது தான் என்னுடைய கருத்து.
சார் இப்போ அவருடைய பார்வையில் சொல்கிறாரு, நீங்கள் வரியை உயர்த்தினாலும் ஒரே மாதிரி வரியை உயர்த்துங்கிற புள்ளிக்கே அவர் நகர்த்துறாரு.
ம் ம்
அது அந்த மனநிலை அதை எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அந்த மனநிலையை பொறுத்தவரை அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ஹோட்டல் இருக்கு இல்லையா, அது ஒரு காஸ்ட்லியான ஹோட்டல்.
ஆ ஆ
இப்போ நீங்கள் அதையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது இருக்கா நம்ம ஊரில்?
ம் ம்
ஒன்றும் கிடையாது. இது இது நவீன தாராளமய கொள்கைகள் வந்துட்ட பிறகு பல விஷயங்களை மாற்றி வச்சுருக்கோம், நம்மளும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இப்போ உதாரணமாக டைனமிக் ப்ரைஸிங்னு சொல்கிறோம்ல,
ஓகே.
ட்ரெயினில் வந்து தட்கல் எடுக்கிறாங்கல்ல, ப்ரீமியம் தட்கல் இருக்காங்கல்ல, அது அது மாதிரியான அயோக்கியத்தனம் எதுவும் இல்லைங்கிறது என்னோடய அபிப்பிராயம்.
ஆமாம் சார். ஆமாம், கண்டிப்பாக சார்.
நீங்கள் வந்து நூறு சீட் இருக்குது, இந்த நூறு சீட்டில் அது நான் உட்காந்து போகிற சீட்டாக இருக்கலாம், அல்லது ரிசர்வில் போகிற சீட்டாக இருக்கலாம், நூறு சீட் தான் இருக்குது.
ம்
ஏலத்தில் விடுறது மாதிரி விடுறாங்க,
ஆமாம் சார்.
ஃப்ளைட்டில் அப்படி கொண்டு வந்துட்டாங்க.
ம்
இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தீபாவளி போது அதிகமாக காசு வாங்குறாங்கன்னா ஆம்னி பஸ்ஸை கொஸ்டின் பண்ணுறீங்க.
ம்
இது என்ன dynamic pricing?
ம்
What you mean by that? அது கொள்ளையடிக்கிறது.
ஓகே.
இந்த கொள்ளையடிக்கிற ஏற்பாடு பல இடங்களிலும் எனக்கு நீங்கள் வரி கட்டிட்டீங்கன்னா போதும்.
ம்
அப்புறம் ஒரு பிராண்டை உருவாக்கின பிறகு அவங்க பிராண்டை விற்கிறாங்க.
ம் ம்
அப்போ இப்போ அன்னபூர்ணான்னா அது நல்லா இருக்குது அப்படின்னு, அஃப்கோர்ஸ் நல்லா இருக்குது, நானும் சாப்பிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது.
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பட்டு நான் கொடுக்குற விலைக்கு தகுந்த மாதிரி இருக்கா, அல்லது அவங்க கொடுக்குறது அந்த சார்ஜ் பண்ணுற காஸ்ட் இருக்குல்ல அதுவான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
ம் ம் ஓகே.
அப்போது இந்த நீங்கள் வந்து டேஸ்ட்டுக்காக அவ்வளவு வாங்குவீங்களா?
ம்
நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் போடுற பொருளுக்கு எவ்வளவு செலவாகுது, நீங்கள் லாபம் வச்சுக்கலாம், அதெல்லாம் வச்சுக்கலாம்.
ம் ம்
ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கான ஏற்பாடு இல்லை. எனவே அவங்க அதை பற்றி கவலைப்படுறதில்லை.
ம்
நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்குங்க அப்படின்னு.
ம் சார், இந்த மோசமான இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு அதை நீங்கள் தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு எல்லா முனையிலிருந்தும் வரீங்க. இப்போ இவருடைய பேச்சு வந்து இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி சார்ந்த ஜிஎஸ்டிக்கான ஒரு பேசு பொருளை கிரியேட் பண்ணியிருக்கு. இப்போ நீங்கள் குறிப்பாக சொல்கிற மாதிரி இந்த அரிசி, கோதுமை இதுவுடைய விளைபொருட்களுடைய உயர்வு. இப்போ நமக்கு என்ன புரிதல் ஏற்படுதுன்னா, ஒரு தனி மனிதனுடைய பாதிப்பு இந்த ஜிஎஸ்டியால், அரிசியாக இருக்கலாம், அவனுடைய நுகர்வு கலா, இந்த பாதிப்பை வந்து ஏன் சார் மத்திய அரசு கண்டுக்கவே மாட்டேது?
கண்டுக்காது. அதை கேட்குறதுக்கு அது வந்திருக்கு. இந்த அம்மாட்ட கேட்டாங்கல்ல, நிர்மலா சீதாராமன்ட்ட கேட்டாங்களா, ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கெல்லாம் நீங்கள் இவ்வளோ வரி போடுறீங்களேன்னு ஏற்கனவே கேட்டாங்க.
ம்.
அதுக்கு அவங்க சொன்னாங்க, நீங்கள் சாப்பிட போகிறீங்க, ஹோட்டலுக்கு போகிறீங்க, வீட்டில் சாப்பிட வேண்டியது தானே, அப்படி தான் கேட்டாங்க அவங்க.
ம்.
சரி, நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு இது சொல்லுவாங்களா, ஃப்ரான்ஸில் இப்படி வந்து ஒரு இளவரசி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி, ரொட்டி இல்லைன்னா என்ன கேக் சாப்பிடுங்க அப்படின்னு.
ம். ம்.
சோறு கிடைக்கலன்னு சொன்னால் இந்த அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா பிரியாணி சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அவங்க. நீங்கள் பார்லிமெண்ட்லேயே அவங்ககிட்ட பேசும்போது நான் வெங்காயம் பூண்டெல்லாம் நாங்கள் சேர்க்குறதில்ல, விலையை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் என்னவான்னு இருந்துட்டு போயிட்டு போகிறாங்க.
ம். ம்.
நீங்கள் எடுக்கிற நடவடிக்கை என்னை பாதிக்குதுன்னு சொல்லும்போது நான் அதெல்லாம் சாப்பிட்றது இல்லைன்னு சொன்னால், நீங்கள் சாப்பிடாத எல்லாத்துக்கும் விலை என்னன்னு தெரிலன்னா அப்படி ஒரு ஆள் இருக்க முடியுமா?
ம். ம்.
விஷம் அதிகமாக விற்கிதுங்க அப்படின்னு கேட்டால் அதிக விலைக்கு விற்கிதுன்னா நான் விஷம் குடிக்கிறது இல்லைன்னா சொல்லுவீங்க?
ம்.
என்னது இது? இது நீங்கள் வந்து உர விலை அதிகமாக இருக்குன்னா நான் விவசாயம் செய்கிறது இல்லைன்னு சொல்லுவீங்களா? That is unfair. அது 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 வந்து என்னன்னா அதனுடைய சென்சிட்டிவிட்டி இருக்குல்ல.
ம்.
சி நீங்கள் வந்து அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ சில பேர் கிண்டல் அடிப்பாங்கள்ல, ரெவடி கல்ச்சர், இந்த பஸ்ஸுக்கு கொடுத்ததெல்லாம் இலவச Bus bus.
ஆ. ம்.
நான் ரொம்ப நெகிழ்ச்சியானேன்.
ம்.
நான் ஒரு அம்மா எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு வீட்டில் வேலைக்கு வர்றவங்க, அவங்க ஒரு நாள் அந்த வேலைக்கு வர்றவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அம்மா காசு இல்லைம்மா, பக்கத்து வீட்டில் எடுத்து தர்றதுக்கு லேட் ஆகி போச்சு பஸ்ஸுக்கு வர்றது, அதனால தான் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் அது எவ்வளோ பெரிய ஹியூமிலியேஷன்லேருந்து அவங்க வெளியே வந்திருக்காங்க.
ம்.
இப்போ காலை சிற்றுண்டின்னா நீங்கள் பார்க்குற போது எனக்கு நான் உண்மையிலே தமிழ்நாடு கவர்மெண்ட்டை ஏதாவது ஒரு சிங்கிளாக ஒரு விஷயத்துக்கு நான் பாராட்டுவேன்னா அது வந்து காலை சிற்றுண்டி.
ஓகே.
நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் அசம்பிளியில் மயங்கி விழுவாங்க, தூக்கிட்டு போவாங்க, தண்ணி அடித்து கேட்டால் அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான், காலையில் சாப்பிடாம வந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவான்.
சா ஆ.
அவனுக்கு அது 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 எவ்வளோ பெரிய வேதனை தெரியுமா? இப்போ நானும் பல நேரம் பட்டினியாக கிடக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேலையினால் அல்லது எங்கேயாவது போய்கிட்டு இருப்போம். ஆனால் எனக்கு சாப்பாடு இல்லை, அதனால் சாப்பிடலைங்கிற உணர்வு இருக்குல்ல, அது எவ்வளோ கொடூரமானது. அதுலேருந்து சாதாரண பையனை மேலே தூக்கிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
It's big one. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் என்னவாக இருக்கணும்னா முதல்ல மனிதர்களாக இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்தால் தான் நான் சாப்பிட்லைனாலும் பரவாயில்ல, அவன் சாப்பிட்றான், அவனுக்கு அது கிடைக்காம போகுது என்கிற விஷயத்தோடு நிர்மலா சீதாராமன் ஒரு காலத்துலையும் பேசுனது கிடையாது.
அவங்களுக்கு ஓட்டு அது பிரச்சனையாக இருக்குது, எனவே பேசுவோன்னு பேசுகிறோம்.
கண்டிப்பாக சார். இப்போ இந்த ஜிஎஸ்டி பற்றி பேசுகிறப்ப காங்கிரஸ் தான் இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்துச்சு, இல்லை காங்கிரஸ் திட்டமிட்டு வச்சிருந்த ஜிஎஸ்டி ஃபார்மேட் இதுதானா சார்?
இல்லை, கடைசியாக திரு ப சிதம்பரம் சொன்னது அதிகபட்ச வரி விதிப்பு பதினெட்டு சதவீதம்னு சொன்னார். அதை விடுங்க. நான் என்ன கேட்குறேன், காங்கிரஸ் தான் மோசம் பண்ணுச்சு, நீங்கள் உங்களுக்கு தான் ஐம்பத்தாறு இன்ச்சு இருக்குல்ல, அதை சரி பண்ணிட வேண்டியது தானே. இங்கே தான் உக்ரைன் போறையே நீங்கள் நிப்பாட்டிட்டு இதுக்கு பேசினவராச்சே. என்னங்க, காங்கிரஸ் கொண்டு வந்த ஒரு சட்டம் தப்பு, கரெக்டாக இவரே கூட சொல்லியிருக்காரு. ஜிஎஸ்டி என்னுடைய பிணத்தின் மேல் தான் ஜிஎஸ்டி அமல்படுத்தப்படும். ஜிஎஸ்டியை ஆதாருக்கு ஆதாருக்கு சொ ஆதாருக்கு சொன்னார்.
ஆதா ஆதா
ஆனால் அதையே கொண்டு வந்தார். இவர்களிடம் இருக்கக்கூடிய நேர்மையின்மைக்கு சரியான இதுதான். நீங்கள் அரசமைப்பு சட்டத்தையே மாற்றுறவங்க உங்களால் முடிகிற போது இன்றைக்கி இத்தனை பேரும் சேர்ந்து இது தப்புன்னு சொல்கிற போது ஏன் மாற்ற மாட்டேங்கிறீங்க? காங்கிரஸ் கொண்டு வந்தது, காங்கிரஸ் கொண்டு காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது முந்நூற்றி எழுபதாவது பிரிவு, ஏன் மாற்றுனீங்க? ஏன் மாற்றுனீங்கன்னு சொல்லுங்கள். கான்ஸ்டியூஷனல் சேஞ்ச் தானே கொண்டு வரணும், காங்கிரஸ் கொண்டு வந்தது தானே, அப்படியேவா வச்சுட்டு இருக்கீங்க? இல்லை இல்லை. அப்புறம் இதுக்கு காங்கிரஸா எலக்டோரல் பாண்டு கொண்டு வந்தது, நீங்கள் புதுசாக தானே கொண்டு வந்தீங்க. காங்கிரஸாக மூணு வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தது, நீங்கள் மாற்றுனீங்கல்ல. இது இது என்ன விதமான பைத்தியக்காரத்தனமான ஆர்கியூமெண்ட்டு இது? வந்து அதாவது இல்லைங்க இது தேவைங்க, இது அவசியங்க, அப் இப்படி ஏதாவது சொன்னாலாவது பரவாயில்ல. காங்கிரஸ் கொண்டு வந்தது, காங்கிரஸ் கொண்டு வந்தால் நீங்கள் மாற்ற மாட்டீங்களா? அப்போ அதுவே தான் எல்லா காலத்துக்கும் இருக்கணும்னா நீங்கள் எதுக்கு ஆட்சியை மாற்றி என்ன பண்ண போகிறோம்? நீங்கள் ஏதோ ஏதோ சொன்னீங்களே அறுபது வருஷத்தில் இல்லாததெல்லாம் நீங்கள் தலைகீழாக மாற்ற போகிறோன்னு, அதுக்கு பேர் என்னது? இது வந்து ஃப்ராட், மக்கள்கிட்ட மக்களை ஏமாற்றுவது.
சார், இந்த கொங்கு மண்டலத்தில் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து இது மாதிரி வணிகர்களை சந்திக்குது, அவங்க என்ன மெசேஜ் கம்யூனிகேட் பண்ண வராங்க சார்?
இல்லை இல்லை, அதாவது இயல்பாக அவங்க வந்து தமிழ்நாட்டில் ஜனசங்க காலத்துலேருந்து அவங்கனால பாஜ அது ஒரு பெரிய ஏரியா.
ஓகே
பட் நீங்கள் ஜனசங்க காலத்துலேருந்து அவங்களால கால் ஊன்ற முடியலை.
ஓகே
தமிழ்நாட்டினுடைய முதல் ஜனசங்கத்தினுடைய தலைவர் ஒரு கிறிஸ்தவர்.
ஓ
ஆமாம், அதெல்லாம் போட்டு பார்த்தாங்க, ஆனாலும் ஒன்றும் நடக்கலை. பிறகுதான் அவங்க என்ன பண்ணுறாங்க, பாஜகவாக அதை மாற்றின பிறகு அவங்க ரெண்டு இடத்துல கலவரத்தை உருவாக்குறாங்க. ஒன்று மண்டைக்காடு, கன்னியாகுமரி மாவட்டம்.
ஓகே, கன்னியாகுமரி.
இன்றைக்கும் அவங்களுக்கு ஸ்ட்ராங் பேஸாக இருக்கிறது அதுதான். அங்கே கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இதர பகுதியினரை தூண்டி விட்டாங்க. இங்கே வேணுகோபால் கமிஷன் ரொம்ப டீட்டெயிலாக இருக்குது, நான் அதுக்குள்ளெல்லாம் போகலை. ரெண்டாவது எண்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் இஸ்லாமிய வியாபாரிகளுக்கு எதிராக எல்லா வியாபாரிகளையும் திரட்டுகிறோம்னு சொல்லி ஒரு கலவரத்தை நடத்துகிறாங்க.
ஓ
இது ரெண்டுக்கும் பின்னால் அவங்க அந்த ரெண்டு ஊர்லேயும் கால் ஊன்றி நிற்கிறாங்க.
ம்.
சரியா? எல்லா இடத்துலையும் அவங்களுடைய மூலதனம் அதுதான்.
ம்.
எது? இந்த கலவரம் என்பது. அதிலிருந்து தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஏரியா அவங்களுக்கு இப்போ சாதகமாக இல்லை என்று அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
திருப்பூர் அப்படி ஆகிப்போச்சு, கோயம்புத்தூர் அப்படி ஆகிப்போச்சு. கோயம்புத்தூரில் சிபி ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே வெற்றி பெற்ற இடம்.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லும்போது அதை கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. இன்னொன்று, தமிழ்நாட்டில் நிறையா வேலை வாய்ப்புகளை கொடுக்குற இடமாக இந்த கோயம்புத்தூரும் இருக்குது, திருப்பூரும் இருக்குது.
கோயம்புத்தூர், திருப்பூர்.